ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு இப்போ புதுசாக வந்து டிவி வந்து வாங்கியிருக்கிறோம். எங்களுடைய ரொம்ப நாள் ஆசைங்க, ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. பழசு வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி தான் வச்சுருந்தோம். அந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கிட்ட வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அது ரீசெண்டாக தான் வந்து வீணாக போச்சு. அது வீணாக போனது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ வருஷம் வந்து அது வந்தது. ஆனால் இப்போ வரக்கூடிய டிவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வர்றதே பெரிய விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் இந்த டைம் வந்து ஸ்மார்ட் டிவியாக வந்து வாங்கியாச்சு. நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து Haier T V forty three inches. ஆனால் எனக்கு வந்து இதோட இன்னும் கொஞ்சம் பெருசாக ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து வாங்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. ஆனால் அது கொஞ்சம் ரேட் அதிகமாக போகுது. இப்போ வாங்கிருக்கிறதோட அது ஒரு பத்தாயிரரூபாய் எக்ஸ்ட்ரா வருதுங்கிறனால சரி இப்போதைக்கு இது போதும்னு சொல்லி வாங்கியாச்சு. முதல் நாள் நைட்டு தான் வந்து சத்யாவில் போயிட்டு வந்து புக் பண்ணிட்டு வந்தோம். அடுத்த நாள் மதியமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணாங்க. டிவி வந்துருச்சா, ஃபிக்ஸ் பண்ண வரலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா டிவி வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் தான் வந்து வந்தது. டிவி வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கால் பண்ணி வந்து சொல்லியிருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டைமிங்க்கு வந்து ஆள் வருவாங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்புறம் நாங்கள் சொல்கிற டைமிங்க்கு வாங்கன்னு சொன்னதுமே அப்புறம் அந்த டைமிங்க்கு வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா சாதனாப்பா ஆஃபீஸ் போயிருந்ததுனால ஈவினிங் டைம் அவங்க வர டைமை பார்த்து தான் வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்திருந்தாங்க. சாதனாப்பாவும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டுருக்காங்க. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் வந்து வந்துடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கீழே வந்ததுமே கேட்டுக்கிட்ட வந்ததுமே நம்ம சில்கி இவங்களை உள்ளே விடவே இல்லைங்க. ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தது. இவங்களும் நாய் இருக்கிறதுனால பயந்துக்கிட்டு உள்ளே வரவே இல்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. அப்புறம் சில்கியை வந்து அந்த பக்கமாக ஓட்டி விட்டுட்டு அதுக்கு பிஸ்கட்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இவங்களை உள்ளே வர வச்சது. இவங்க வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சில்கி வந்து எங்கேயுமே போகலைங்க. வீட்டு வாசப்படிக்கிட்டே தாங்க உட்காந்துருந்தது. இவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே வாசப்படிக்கிட்டே தாங்க உட்காந்துட்டு படுத்துருந்தது. இவங்க போகிற வரைக்கும் நகரவே இல்லை. வெற்றிக்குட்டி தாங்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். இவங்க இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஓப்பன் பண்ணி எப்படிலாம் என்னென்னலாம் பண்ணுறாங்கங்கிறத அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருந்தான். டிவி வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சுங்க. பழைய டிவி வந்து வீணாக போகுமா போகுமா எப்போ வீணாக போகும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. ஏன்னா எனக்கும் ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீனில் கொஞ்சம் ப நமக்கு பிடிச்ச பாட்டு நம்மளுக்கு பிடிச்ச படம்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதோட என்னோடய சேனலை பெரிய டிவியில் போட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருந்தது. அவங்க வந்து ஃபிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா அப்புறம் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அவங்க ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்க செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சவுண்ட் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குது, எல்லாம் கரெக்டாக ஓடுதாங்கிறதெல்லாம் எல்லாம் பார்த்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் சாதனா அவங்க வந்து கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் எதோ வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, என்னென்ன பண்ணணுன்ட்டு. நம்ம வச்சுருக்கிற ஸ்பீக்கர் வந்து வந்து ஃபிக்ஸ் பண்ண வந்தாங்களால அவங்களால செட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சாதனாப்பா யூடியூப் அது இதுன்னு வந்து பார்த்து ஏதோ ஒரு வழியாக அதை செட் பண்ணி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை வந்து பண்ணாங்க. இந்தமாரி இந்தமாரி கொஞ்சம் பெரிய டிவி ஆண்ட்ராய்ட் டிவிலாம் வாங்குறோம்னா அதுக்கு ஸ்பீக்கர் இருந்தாங்க, அந்த ஸ்பீக்கர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நார்மலாக சவுண்டு கேட்குறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இல்லை. இந்த காலத்து பசங்களுக்கு வந்து எப்படி தான் எல்லாம் டக்குன்னு வந்து தெரியுதோ எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ தெரியலங்க. ஆனால் இந்த டிவியை வந்து எப்படி ஆன் பண்ணி எல்லாம் கொண்டு வரணுங்கிறது நான் கொஞ்சம் தடுமாறினேன். எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுக்குமா நான் வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு என்னோடய சேனல் வைக்க வச்சு காமிடா அப்படின்னதுக்கு வச்சு காமிச்சேன். இது கிளாரிட்டி, சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதில் என்னோடய சேனல் போட்டு என்னோடய வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்களோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறினது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.